அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான உச்சகட்ட போர் பதட்டம் உருவாயிருக்கிறது. கிட்டத்தட்ட ராஜஸ்தான், ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், டெல்லி, காஷ்மீர் உள்ளிட்ட பல்வேறு எல்லையோர மாநிலங்களில் நேற்று இரவு முழுக்க மின்தடை ஏற்பட்டு இருளில் மூழ்கி இருக்கிறது. இந்தியாவுடைய எல்லையோர நினைவு சின்னங்களாக இருக்கக்கூடிய அமிர்தரஸ் உள்ளிட்ட முக்கியமான நினைவு சின்னங்களை குறிவைத்து பாகிஸ்தான் அனுப்பிய ட்ரோன்களை இந்தியாவுடைய எஸ் போர் ஹண்ட்ரட் வெற்றிகரமாக வானில் வீழ்த்தி சாதனை படைத்திருக்கிறது. அதே போல பாகிஸ்தான் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களை இந்தியாவின் இந்திய தயாரிப்பில் உருவான ஐஎன்எஸ் விக்ராந்த் குறிவைத்து தாக்கியதுல கராச்சி நகரம் கரைந்து போயிருக்கிறது, இஸ்லாமாபாத் இடிந்து போயிருக்கிறது என்று பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, எந்தெந்த நகரங்களை இந்தியா கைப்பற்றிருக்கு, பாகிஸ்தானுடைய தாக்குதல் என்ன, அதுக்கு இந்தியா கொடுத்த பதிலடி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம தெளிவா உண்மையை மட்டும் பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
பாகிஸ்தான்ல ஒன்பது இடங்கள்ல பதுங்கியிருந்த பயங்கரவாதிகளையும் அவருடைய குடும்பத்தாரையும் டார்கெட் பண்ணி இந்தியாவுடைய ரஃபேல் போர் விமானங்களை பயன்படுத்தி பயங்கரவாதத்துக்கு எதிரான தாக்குதல் என்று ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக இந்தியா முடித்தது. இதுல பயங்கரவாதிகளை மட்டுமே நாங்கள் குறிவைத்தோம் என்று இந்தியாவுடைய ராணுவம் வெளிப்படையாக அறிவித்தது. அதுல காந்தகார் விமான கடத்தல்ல பங்கேற்ற பயங்கரவாதி உட்பட பல பயங்கரவாதிகள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருப்பதை பாகிஸ்தானும் உறுதி செய்திருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுப்பதாக காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ், பொதுமக்கள் இருக்கக்கூடிய பூஞ்ச், உரி, பாரமுல்லா உள்ளிட்ட கிராமங்கள்ல, அதாவது எல்லையோர கிராமங்கள்ல பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நிகழ்த்தியில கிட்டத்தட்ட இதுவரைக்கும் பதினாறு பேரும் மரணம் அடைஞ்சிருக்காங்க, முப்பத்தெட்டு பேர் வந்து காயம்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதல் பாகிஸ்தானுடைய கோழைத்தனத்தை காட்டுது. இந்திய ராணுவத்தோடு பாகிஸ்தான் மோதணும், இந்தியாவுடைய வான்படையோடோ கப்பற்படையோடோ கடற்படையோடோ இந்திய ராணுவ வீரர்கள் இதோ பாகிஸ்தான் மோதணும். ராணுவம் சண்டை போட்டா ராணுவத்தோட சண்டை போடுங்கடா, ஏன்டா இப்படி பேடித்தனமா பொதுமக்களை வந்து நீங்க கொல்றீங்க? இது பாகிஸ்தானுடைய கோழைத்தனத்தையும் பாகிஸ்தான் பயந்து நடுங்கி போயிருப்பதையும் காட்டுகிறது என்று இந்தியாவிலிருந்து குரல்கள் எழும்ப தொடங்கியது. இதற்கு எதிர்வினையாற்றுவதாக இந்தியா அடுத்த கட்டத்துக்கு போகுது. பாகிஸ்தான் அடிச்சா நாங்க திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறதுல இந்திய ராணுவம் மிக தெளிவாக இருந்ததை இந்தியாவுடைய பல்வேறு பா பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாகவே சொன்னாங்க. இதன் தொடர்ச்சியாக நேற்று மாலை ஒரு ஏழு மணிக்கு பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளில், அதே போல அமிர்தரஸ் பொற்கோவிலை குறிவைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லையோர நினைவு சின்னங்களையும் எல்லையோர நகரங்களையும் குறிவைத்து தாக்குதல் நிகழ்த்துவதற்காக வந்ததாகவும், அதை இந்தியாவினுடைய எஸ் போர் ஹண்ட்ரட் என்று ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்ட அந்த மிசைல் ஏவுகணை வான்வெளியிலே அடித்து அந்த ட்ரோனை பறக்க விட்டுருக்கு. கல்யாண வீட்டுக்கு இந்த ட்ரோனை வச்சு பறக்க விடுவாங்கல்ல, அந்த ட்ரோனை அனுப்பியிருக்கும் பொழுது பாகிஸ்தான், அதனால எளிதாக அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. ட்ரோன் மூலமாக தாக்குதல் நிகழ்த்த முயற்சி செய்த பாகிஸ்தானுடைய சதித்திட்டம் வான்வெளியில தகர்க்கப்பட்டதை இந்தியாவுடைய இந்தியன் ஆர்மி தன்னுடைய எக்ஸல பக்கத்துல உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்மி அபிஷியல்ஸும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே போல காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் சிலர் அந்த ட்ரோன் வருவதையும் அதை வந்து வான்வெளியிலே வந்து இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து தாக்கி அழிப்பதையும் காணொலி காட்சிகளாக படம் பிடித்து பல்வேறு சமூக வலைதளங்கள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. அது எல்லாமே உறுதி செய்யப்பட்ட காணொலிகளாக இருக்கிறது. இப்போ இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பாகிஸ்தானிலிருந்து வந்த ட்ரோன்களை அழித்திருக்கிறது, இது உறுதியான செய்தி. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான போர் தொடங்கிருச்சு, உச்சகட்ட பதட்டத்தை அணிந்து விட்டது, இரவு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு பல்வேறு ஊடகங்கள் செய்திகளை போட ஆரம்பித்தது. பாகிஸ்தான் பதிலடி கொடுத்திருக்கு, பாகிஸ்தானுக்கும் இந்தியா பதிலடி கொடுத்திருக்கு. இதுல என்ன மிக முக்கியமா பார்க்கணும்னா, அந்த உரி, பாரமுல்லா உள்ளிட்ட பகுதிகளில் நாங்க தாக்குதல் நடத்தவே கிடையாது, நாங்க இதுவரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான தாக்குதலை நடத்தல, எல்லையோரங்கள்ல சண்டை நடக்கலாமா ஒழிய நாங்க அபிஷியலான எந்த தாக்குதல் நடத்தலன்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கு. அப்ப இந்த தாக்குதலை நடத்தது யார் அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. தாக்குதல் நடத்திருக்காங்க, அந்த இடத்துல இந்திய ராணுவ வீரர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, பாகிஸ்தான் காஷ்மீர் இருக்கக்கூடிய மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு பதிலடியாக ட்ரோனை பறக்க விட்டதை இந்தியா அடிச்சு காலி பண்ணிருச்சு. இப்போ தந்தி டிவியில ஒரு செய்தி, புதிய தலைமுறையில் ஒரு செய்தி, பாலிமர்ல ஒரு செய்தி, ஒட்டுமொத்தமான சமூக வலைதளம் இருக்கக்கூடிய பாஜக உள்ளிட்ட ஆதரவாளர்கள்லாம் மொத்தமா ஒரு செய்தி. ஒரு ஐநூறு குண்டு கட கட கடன்னு பறக்குது. நான் கூட சிவகாசி பட்டாசு தான் வெடிக்குது போல இருக்குன்னு பார்த்தா, கராச்சியில இந்தியாவுடைய ஐஎன்எஸ் விக்ராந்த் நடத்திய கடற் கப்பற்படை தாக்குதல், இந்த கப்பற்படை தாக்குதலை கராச்சி துறைமுகம் கரைந்து போய்விட்டது, சுக்கு சுக்காக நொறுங்கி கிடக்கும் காட்சிகளை பாருங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இஸ்லாமாபாத்ல பாதியவே இந்தியா கைப்பற்றிருச்சு. இந்தியாவுடைய ஏவுகணை தாக்குதல் நிகழ்த்தியதுல இஸ்லாமாபாத் நடுங்கி போயிருக்கிறது, பாகிஸ்தான் இன்னும் ஏழு நாட்களில் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் வரும் அப்படின்னு பல்வேறு செய்தியில போட்டிருக்காங்க. இப்போ ஃபேக்ட் செக் பண்ணி எல்லாரும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கராச்சி நொறுங்கி போயிருச்சுன்னு சொல்லி தந்தி டிவி வெளியிட்ட வீடியோ, அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஹெலிகாப்டர் கிராஸ் ஆகி கீழே விழுந்து கிடந்த போட்டோம். ஏன்டா அப்படி பொய்யா சொல்றீங்க? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிலடெல்பியா அப்படிங்கிற ஒரு நகரத்துல ஒரு ஹெலிகாப்டர் கிராஸ் ஆகி விழுந்த போட்டோவை எடுத்துக்கொண்டு வந்து ஒட்டுமொத்தமான சமூக வலைதளத்தை பரப்பி கராச்சி நகரத்தை பாருங்கள். கடைசியில் பார்த்தா ஐஎன்எஸ் விக்ராந்த் அரபிக்கடல்ல நிலை கொண்டிருக்கு. இது வரைக்கும் ஐஎன்எஸ் விக்ராந்த் சார்பாக எந்த தாக்குதலும் நிகழ்த்தலன்னு சொல்லி இந்தியாவுடைய ராணுவம் சொல்லியிருக்கு. ஐஎன்எஸ் விக்ராந்த் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் கப்பற்படைக்கான கப்பல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் வந்து கப்பற்படைக்கு இந்த ஐஎன்எஸ் விக்ராந்தை வந்து தன்னுடைய பொற்கரங்களால் அளித்தார். கிட்டத்தட்ட அந்த ஐஎன்எஸ் விக்ராந்துடைய காலம் இருக்கு இல்லையா, உருவாக்கப்பட்ட காலம் கிட்டத்தட்ட இருபது வருஷம், இருபது ஆண்டுகள் உருவாக்கப்பட்டு இதுவரைக்கும் எந்த போர்லையும் ஐஎன்எஸ் விக்ராந்த் கலந்து கொள்ளவே இல்லை. இந்தியாவினுடைய ஒரு பெருமையான அடையாளமாக ஐஎன்எஸ் விக்ராந்த் இருக்கு. இப்பதான் ஐஎன்எஸ் விக்ராந்தை பத்தி பல வீடியோக்களை சமூக வலைதளங்களை பார்க்க முடிஞ்சுது. ஐஎன்எஸ் விக்ராந்த்னு ஒன்று இருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெள்ளோட்டம் விடப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லான்ச் பண்ணால் திட்டமிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி லான்ச் பண்ணி கொச்சி கப்பல் கட்டுமான கழகம் அதை உருவாக்கியது. இருபதாயிரம் கோடி மதிப்பு கொண்டது. கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது அடி நீளம் கொண்டது, எண்பத்தி நாலு அடி ஆழம் கொண்டது. அதுல முப்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட வானூர்திகளை, கப்பற்படைக்கான வானூர்திகளை நிறுத்தலாம், ஆயிரத்தி நானூறு மாலுமிகள் அதுல பயணிக்கலாம் அப்படிங்கிற விஷயமே தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. ஓ, இவ்வளவு வச்சுக்கிட்டு தான் எம் எண்ணூறு மீனவர்களை சுட்டுக் கொள்ளும் போது லாலிபப் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்காம கேட்கறாங்க. நல்ல சிக்ஸ் பேக் வச்சிருப்பான். இந்த பக்கம் பார்த்தா இப்படி இருக்கும், இந்த பக்கம் பார்த்தா இப்படி இருக்கும் அப்படி இந்த படத்துல நம்ம அண்ணன் விமல் சொல்லுவாப்புல எல்லாம் மஸ்தியா வச்சிருப்பாங்க. ஆனா எதிர்த்து தெருவில் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறான்னா ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஓடுவான். ஏன்னா ஜிம்பாடியா வச்சிருக்கிறவன், நல்ல முகத்தை அழகா வச்சிருக்கிறவன், அப்படியே பல படம்னு வச்சிருக்கிறவன் சண்டைன்னு போய் லைட்டா அடிபட்டுருச்சா டேமேஜ் ஆயிராது, உடம்புல குத்து இருந்துச்சுன்னா அது பிரச்சனை ஆயிராது, அதனால சண்டைக்கே போக மாட்டான். அது மாதிரி இந்தியாவில் இதுவரைக்கும் பல தளவாடங்கள் அது இருக்கா இல்லையா, அது சண்டை போடுமா இல்லையான்னு தெரியாது. இந்தியாவில் ஐஎன்எஸ் விக்ராந்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ரேடார் சிஸ்டம் இதெல்லாம் ஒர்க் பண்ணுமா ஒர்க் ஆகாதான்னு சொல்லி இந்திய ராணுவமே செக் பண்ணி பார்த்ததில்ல. ஆனால் பாலிமர் செக் பண்ணி பார்த்துட்டான். கராச்சி அடிச்சதுல கராச்சி தலைநகரமே வந்து மொத்தமாக தொலைஞ்சிருச்சு, அடிச்சு பிச்சுட்டு போயிருச்சு ஒரு பக்கம் அப்படிங்கிறான். என்னடா இது, என்னடா பிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன, ஏதோ வந்து ஒரு பஸ் ஆக்சிடென்ட், பஸ் அடிச்சு அடியில் அந்த கார் பிச்சுட்டு போயிருச்சுங்கிற மாதிரி ஐஎன்எஸ் விக்ராந்த் அடிச்சுனா கராச்சி பிச்சுட்டு போயிருச்சுங்கிறான். ஒரு பக்கம் இஸ்லாமாபாத் காலிங்கிறான், ஒரு பக்கம் வந்து ராவல் பூண்டியை பிடிச்சாச்சு அடிச்சாச்சு அப்படிங்கிறான். டேய், அப்படி பார்த்தா எதுவுமே உண்மை இல்லை. அப்ப நேற்று இரவு முழுக்க சமூக வலைதளங்கள்ல இந்த ஊடகங்கள்ல வந்த செய்தியில எந்த செய்தியும் உண்மை இல்லை. இதை உண்மை நம்பி தமிழ் பொக்கிசம்னு ஒரு தம்பி இருக்காப்புல விக்கி, அவர் வளைச்சு வளைச்சு வீடியோ போட்டாப்புல. இன்னொருத்தெல்லாம் ஒரு நாளைக்கு எழுபது வீடியோ போட்டுட்டு இருக்கான். போர் நடந்துட்டு இருக்கு. கராச்சி பிடித்த இந்தியா, கொலை நடுங்கிய பாகிஸ்தான், வெள்ளை கொடி காட்டிய பாகிஸ்தான், வெள்ளை கொடி வேந்தராக மாறிய பாகிஸ்தான், உலக நாடுகளும் நிதி கெட்ட பாகிஸ்தான், உலக நாடுகளும் உதவி கெட்ட பாகிஸ்தான், பாகிஸ்தான் ஓட இந்தியா துரத்த. டேய் என்னடா இது போடுறா, என்னமோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கபடி போட்டி நடந்துகிட்டு இருக்க மாதிரி இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களை ஓட விட்டார்கள். இல்லை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் போட்டி நடக்குது, லேஸ் சாப்பிட்டுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு சூப்பராக கைத்தட்டு பார்க்கணும்னு ஐபிஎல் மேட்சா இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சா என்னன்னு புரியல எனக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குது, இந்திய ராணுவமும் பாகிஸ்தான் ராணுவமும் சண்டை போடணும், சண்டை போட்டு அதுல வெற்றி காணணும், இந்தியா வெற்றி காணணும். இந்தியாவில் பயங்கரவாதம் இருக்கக்கூடாது, இந்திய மக்கள் பாதுகாப்பு இருக்கணும், யாருக்கும் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா போர்ல நடக்காத விஷயத்த நாலு ட்ரோன் அனுப்பிச்சிருக்காங்க, நாலு ட்ரோன் அடிச்சிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானில் முக்கியமான பயங்கரவாத குழு முகாம்களை இந்திய ராணுவம் தாக்கி இருக்கிறது. உண்மையிலே வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். ஆனால் நடக்காத விஷயத்தை நடந்த மாதிரியே அதுக்கு ஒரு ஹஸ்கி வாய்ஸ் போட்டு அதுக்கு ஒரு மியூசிக்கை போட்டு ஒரு போரை இவ்வளவு அழகாக விவரிக்க முடியுமாங்கிறத தமிழ்நாட்டு ஊடகங்களை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனைனா, எல்லையோர இருக்கக்கூடிய மக்களுடைய எந்த உணர்வையும் பற்றி கவலைப்படாம இவன் நல்லா காலையில் பத்து மணிக்கு கிளம்பி வேலைக்கு போயிட்டு மாலையில் அஞ்சு மணிக்கு வேலையை விட்டு வெளியே வந்து உட்காந்து ட்வீட்டாக போட்டு தள்ளுறது. இவன் சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகிற காணொலிகளில் ஒரு காணொலி கூட உண்மையான காணொலி கிடையாது, எல்லாமே ஃபேக் ஃபேக் வீடியோஸ். இந்த இந்திய ராணுவம் சர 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 சரன்னு குண்டு மலையா பொழிகிற மாதிரியான காணொலி போடுறான். எங்க தாண்டா எடுத்தீங்கன்னு பார்த்தா கூகுளில் எடுத்திருக்காங்க. டெஸ்ட் சூட் இருக்கும்ல, டெஸ்ட் சூட்டு காணொலிலாம் கொண்டு வந்து தாக்குதல் நடத்த காணொலின்னு போட்டுட்டு இருக்காங்க. எப்போதுமே ஒரு ஆர்மி வந்து பயிற்சி எடுக்கும்போது டெஸ்ட் பண்ணும்போது அது மாதிரியான காணொலிகளை எடுக்கும். இந்தியா இந்தியன் இந்தியன் ஆர்மி அப்படிங்கிற எக்ஸல பக்கத்திலேயே ஒரு காணொலி வெளியிட்டாங்க. திடீர்னு பார்த்தா வந்து ஒரு தார் பாலைவனத்தில் சண்டை போடுற மாதிரி, அப்புறம் லடாக்கில் சண்டை போடுற மாதிரி காட்சி வந்துச்சு. விக்ரம் படமே தோத்துரும் அந்த அளவுக்கான வந்து காட்சியில் வந்து பயங்கரமாக ஒரு டீசர் மாதிரி வெளியிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி இவங்க ஒரு பக்கம் சமூகத்தில் போட்டு இது பாகிஸ்தானில் நடந்த தாக்குதல். இந்திய ஊடகங்கள் இப்படி செய்தியை வெளியிட, பாகிஸ்தான் ஊடகங்கள் என்ன செய்தி வெளியிடுதுன்னு பார்த்தா இந்திய ஊடகங்களுக்கு சற்றும் குறைந்ததில்லை பாகிஸ்தானுடைய ஊடகங்கள். இந்திய ஊடகங்கள் வந்து கராச்சியை கைப்பற்றிட்டோம், இஸ்லாமாபாத்தை பிடிச்சிட்டோம், பாகிஸ்தானை ஏழு நாட்களில் அழிக்க போறோம், கெஞ்சி கொண்டிருக்கிறது பாகிஸ்தான், காலில் விழுந்துருச்சு, டவுசரை கழட்டிருச்சு அப்படின்னு இந்திய ஊடகங்கள் பரபரத்தா, பாகிஸ்தானிய ஊடகங்கள் இந்திய எல்லையில் சேட்டையை காட்டிய பாகிஸ்தான், இந்திய ராணுவ வீரர்களை ஓடவிட்ட பாகிஸ்தான், ராணுவ வீரர்களை சிறைபிடித்த பாகிஸ்தான் அப்படின்னு பாகிஸ்தானிய ஊடகங்கள் செய்தியிலே போட்டுக் கொண்டிருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்தியாவிலிருந்து போன ஒன்பது பயங்கரவாத முகாம்களை குறிவித்து அனுப்பப்பட்ட விமானங்கள்ல ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம். இது வந்து பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய சாதனை. ரஃபேல் போர் விமானங்களை இதுவரைக்கும் யாரும் அழித்தது கிடையாது, அதை முதல்ல அழித்தது வந்து பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பழைய போட்டோவை எடுத்து போட்டிருக்காங்க. அந்த போட்டோல ஒரு உதிரி பாகங்கள் கிடக்கு. அது பாகிஸ்தான் ராணுவம் இடிஞ்சு விழுந்ததா, இல்லை இந்திய ராணுவம் இடிஞ்சு விழுந்ததா, இல்லை வேற எங்கேயாவது உக்ரைன் போர்ல இல்லை பாலஸ்தீன போர்ல விழுந்ததா அப்படின்னு எந்த விதமான அடையாளமும் இல்லை. ஒரு நாட்டினுடைய கொடியோ அந்த இராணுவத்தினுடைய அந்த விமானத்துடைய பெயரோ எதுவுமே இல்லாத ஒரு உதிரி பாகம் வச்சுக்கிட்டு இது தாண்டா இது என்னது ரஃபேல் போர் விமானத்துடைய பாகம், அதை நாம எப்படி கண்டுபிடிச்சோம் பார்த்தியா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய ஊடகங்கள் ஒரு பக்கம் பரபரப்பான செய்தியை வெளியிட்டு வருது. பாகிஸ்தான் இந்த செயலுக்கான தண்டனையை, அதாவது பொய் செய்திகளை தாண்டி பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் பயங்கரவாதிகள் என்று இந்தியாவால் குறிவிக்கப்பட்டு அழித்தொழிக்கப்பட்ட ஒன்பது முகாம்கள் அழித்தொழிக்கப்பட்ட, குறிப்பாக காந்தகார் போர் விமான விமான கடத்தல ஈடுபட்ட பயங்கரவாதியுடைய இறுதிச் சடங்குல பாகிஸ்தானுடைய அபிஷியல்ஸ், பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் கலந்து கொள்றான். ஒரு நாட்டினுடைய இராணுவ வீரர் இறந்து போயிட்டாங்க, ஒரு மக்கள் இறந்து போயிட்டாங்கன்னா கூட அந்த மக்கள்ல போய் நிற்கிறது தப்பு கிடையாது. ஒரு இந்தியாவில் பல்வேறு அசம்பாவித சம்பவங்களை, தாக்குதல்களை, பயங்கரவாத தாக்குதலை நிகழ்த்திய ஒட்டுமொத்தமான உலக நாடுகளாலும் பயங்கரவாத கும்பல் என்று தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை சார்ந்த, ஒரு பயங்கரவாத கும்பலை சார்ந்த நபர்கள் இறந்து போனதை ஒரு இராணுவம் போய் அடக்கம் பண்ணுதுன்னா அப்போ பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, இல்லை பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் தான் வளர்க்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது. பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் நினைக்கிறேன் அவர் சொல்லியிருந்தார், பாகிஸ்தான் தெரிந்தோ தெரியாமலோ இந்த பயங்கரவாதிகளை வளர்த்துவதற்கான பாடத்தை நாங்கள் இப்போது படித்துக் கொண்டிருக்கிறோம், அதை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம்னு சொன்னார். அது இன்னும் அவர்கள் அனுபவிப்பார்கள், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஊடகங்கள் செல்வது போல இந்த போர் பதட்டம் உச்சத்துக்கு போயிருச்சு, எப்போ வேணாலும் ரெண்டு நாள் மொத்தமாக சண்டை போட்டு பாகிஸ்தானை ஏழு நாள் இந்தியா முடிச்சிரும் அப்படிங்கிறதுலாம் பொய்யான தகவல். இதுவரைக்கும் எல்லையோரங்களில் பதட்டம் நீடித்து கொண்டிருக்கிறது. பல்வேறு விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. இரவு இந்த மின் விளக்குகளை அணைத்து ஒத்திகை போல பார்த்துருக்காங்க. ஏன்னா மின் விளக்குகள் அணைஞ்சா இரவு நேரத்தை எதுவும் தாக்குதல் நிகழ்த்திடக்கூடாது, இரவு வந்து இருட்டா இருந்தா அந்த வான்வெளியில் ஒரு வான் தாக்குதல் வந்து நிகழ்த்திடக்கூடாதுக்காக இரவு இரவு நேரங்களில் மின் விளக்கு அணைச்சிருக்காங்க. டெல்லியில வழக்கம் போல விமான நிலையம் திறக்கப்பட்டு விமானங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மற்ற எல்லையோர மாநிலங்களில் மட்டும் விமானங்கள் மூடப்பட்டிருக்கிறது. பதட்டம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அமிர்தரசு, அப்புறம் வந்து இந்தியா கேட்டு, இது போன்ற முக்கியமான நினைவு சின்னங்கள், இந்தியாவில் கூடிய அந்த எல்லை பகுதியுடைய நினைவு சின்னங்கள்ல கடுமையான பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்காங்க. பாதுகாப்பு பணிகளில் இந்திய ராணுவம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. தவிர இன்னும் போர் வந்து மூண்டு பெரிய அச்சம் கொண்டு ரெண்டு நாடும் மொத்தமாக சண்டை பிடிச்ச அளவுக்கான நிலைமை உருவாகலை. அது உருவாகக்கூடாது அப்படிங்கிறதான் பல பேருடைய விருப்பம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.